அஜ்ஜி நான் பந்தே ம் வந்தேவா சலிக்கு வந்தே பாபா கொந்திர குந்தா ஊட்ட ஐட்டம் ஆகியன ஏ அல்வே மது ஊட்ட அது நன்கு துணிங் ஆகிவா நான் டய்ட் மா நாவல்வா எவ்வா அஜ்ஜி நாளே சுகார் வீ சுக்கர் நாளே பூஜை மாலிகோங்க ஹௌதுவா நான் சுக்காரை நான் சுக்க ஐ பூஜை மாதிரி பூஜை நான் சலிக்குங்களை நம்ம அவன் கையாக ஹெல்ப் ஆக நீ நகர ஆக மாவன்கை என்ல்ப் எல்ப்பாக் மாலு பூஜை ஆய்ல சிக்குரு பூஜை மாதிரி அந்த ஆய்வ ம் ஆய்த்த அஜி ஆய் நான் எல்லாம் நம்ம அவன்கை எல்லாம் ஹெல்ப் தோன அவந்தே தடி ஏன் மாத்தி அஜ்ஜி மற்ற நீங்கள் மாதாக்கத்தி எது மாதாக்கத்தி யா கலாச ஹே அது மம் நான் சிக்குருகு பூஜை ஐத்தல அதுக்க மம்மியா ஹேழ்காரி மம்மீ நான் அஜ்ஜி ம் ஹோதவா நான் ஷுரு பூஜை ஐயி நானே சில ஓகேபாட் அஜிங் வந்து ஆகல மாடா அதுக்கீனா நான் கைது ஹெல்ப் நான்கு சலுகை ஓகேபாட் சிங்குகிற பூஜை மாடு நான் நாளே ஆவ ம் நானும் அது அங்கே நோடு அஜ்ஜி ஈகே அஜி அந்த அஜி நானே சல்கோங்கல அவன் கை ஹெல்ப்ன அஜினியூ ஆய் தான் அது மாதிரி ஹெல்ப் நான் சலுகில் நான் ம் ஆய்த்தா ஊட்ட ஊட்டா ஊட்ட ஊட்டாடுவா அந்தவ நான் ஊட்டா அக்கே வலியுத்த ஏ இல்லை நான் மாறி வந்தேன் மத்னி மண்டி அது வர்த்தங்க வலிணா டய் மா ஏ ஏன் டேட்ட ஏன்னா கத்திரிஸ் தின் கத்திர் திண நோடின் முக ஹீங்காக நோடு கை காலிட்டு கத்தி தின்னப்போரோங்கல ஏ அந்த தாயி மகள் அங்கே அங்கதிரா அண்ணு கத்திஸ் திப்போ இப்போ கூட இல்லை கத்தி தினப்போங்க ம் ஆய்த்த நம்மளோட திளஸ் மாதத்தின் ஏ நீ காணோலா ஏ எல்லா சாமான ஐ தரன் ஹம்பல் கேள்வந்து கேள்வாங்க தீபா ஐத்தர இப்போ தந்து மத்த நாய் டூட்டக்கா நான் டூட்டு மாதிரவரே அந்த தந்துட்டா ஷோ சொலோ அது ಇಲ್ಲ ಭೇ ಹೌದು ನಾಳೆ ಬಾಳ್ ಟುಟ್ಟಕ್ಕ ಮತ್ತೆ ಇವತ್ತು ಅದು ಸ್ವಲ್ಪ ಸಸ್ತಾಕ ನೋಡ್ಬೇ ಅಮ್ಮ ಕಳಿಸ್ಬಿಡ್ಬೇ ಇವತ್ತು ಅದೇ ಈಗ ಬರ್ರಿ ಕುಂದ್ರಬಾ ಎಲ್ಲಕ್ಕಿ ಕುಂದ್ರಬಾ ಇಲ್ಲಿ ಬೇ ಅಜ್ಜಿ ದಳ ಬಂದೆ ನಾನು ಗೆಳತಿಗೆ ಹೇಳಿಬಿಡ್ತೀನಿ ನಾನು ನಾ ಸಲಿಗೆ ಹೋಗ್ಬೇಡ ನೀನು ನಿಮ್ಮ ಮನೆಯನ್ನು ಶುಕ್ರ ಗುರು ಪೂಜೆ ಮಾಡಿ ನಮ್ಮ ಮನೆಯ ನಾ ಶುಕ್ರ ಗುರು ಪೂಜೆ ಮಾಡೋಂತೀ ನಾನು ಹೇಳಿಬಿಡ್ತೀನಿ ಬೇ ಅಮ್ಮ ಬರ್ತೀನಿ ತಿಳಿ ಅಜ್ಜಿ ನಾನು ಹ್ಞೂ ಹೋಗ್ ಹೋಗಿ ಅವ್ನಿಗೆ ಗೆಳತಿಗೆ ಹೋಗಿ ಹೋಗತ್ತಲ್ಲ ಹೋಗುತ್ತಾ ಬಾರಾ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಬರ್ತೀನಿ ಬರ್ತೀನಿ ಈಗ நீங்க குத்தி இது மாட்டுக்கே எல்லா எல்லிங்கே ஏனில் நான் சிக்கு பூஜை ஆயில நான் துண்டக்கண்ண அண்ணா சவில ஒன் ஐரது கேரண்ண ನಾ ಹನ್ನ ಐತರದ್ದು ಹಂಗೆ ತುಂಬಪ್ಪ ಆಕೈತಿ ಒಂದು ಐತಾರ ಹಣ್ಣು ಹಣ್ಣು ತುಂಬ ಮತ್ತೆ ನಾಲ್ಕು ಊಟ ನೋಡಿ ಮತ್ತೆ ನನಗೆ ನಿನ್ನೆ ರೊಕ್ಕ ಮತ್ತೆ ನಾಳೆ ಹೋಗಿ ಇವತ್ತು ಹೋಗಿ ಒಂದು ಐತರ ಹಣ್ಣು ತೊಗೊಂಡು ನೋಡಿ ಆಮೇಲೆ ಹೋಗಿ ಹ್ಞೂ ಹೌದಾ ನಾಳೆ ನಾವು ಶುಕ್ರಗುರು ಪೂಜಾ ಹಾಂ ಓಕೆನಾ ಓಕೆ ಇನ್ನೂ ಬೇವು ಹ್ಞೂ ಈಗ ಮಾಡುದು ಮೂರನೇ ದೇ ನಾಲ್ಕು ಇಲ್ಲ ಈಗ ಮಾಡೋದು ನಾಲ್ಕನೇ ದೇ ಐದನೇದು ಐತಿ ಇನ್ನೇ ಆಡೋದಪ್ಪ ಇವತ್ತು ಇವತ್ತೊಂದು ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಇನ್ನೊಂದು ಉಳಿತೆ ಹೌದ್ ಬೇ ಆಯ್ತು ನಾನು ಊಟಕ್ಕೆ ಹಾಕಿ ಕೊಡೋಣ ಓಕೆ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಆಯ್ತು ಹನ್ನ ತಂದು ಕೊಡ ಏಕೆ ಊಟ ಹಾಕಿಕೊಡ ಬಂದಾನವ ಹಾಂ ತರ್ಕೇನ್ರಿ ಅಕ್ಕ್ಯಾರ ಹ್ಞೂ ಆಯಿತು ತರ್ಲಿ ತರ್ಲಿ ನಮ್ಮ ವಿಡಿಯೋ ಸ್ವಲ್ಪ ದೇಶ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಪ್ಲೀಸ್ ಬೆಲ್ ಬಿಡ್ರಿ ಆನ್ ಮಾಡ್ಕೊರಿ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿರಿ